வணக்கம். என்னோட பெயர் முனைவர் சே கோகிலவாணி, உதவி பேராசிரியர், வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து பேசுறோங்க. நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம் பயிர் மேலாண்மை இயக்ககத்துக்கு கீழே நம்ம T N A U A A S webcam mobile app அப்படின்ற ஒரு செயலியை வந்து உருவாக்கி இருக்கிறோம். இந்த செயலி பார்த்தீங்கன்னா சுமார் நூத்தி எட்டு பயிர்களுக்கான வானிலை சார்ந்த வேளாண் அறிவுரைகளை பத்தி நம்ம அதுல கொடுத்துட்டு வரோம். இதுல என்ன ஒரு முக்கியத்துவம்னு பாத்தீங்கன்னா அந்தந்த லொகேஷனுக்குரிய கிராப்புக்கு நம்ம வந்து வெதர் பேஸ்ட் அட்வைசரிஸ் கொடுக்குறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாக்குறோம்னா நம்மளுடைய ஃபார்மர்ஸ் வந்து அவங்களுடைய பேசிக் டீடைல்ஸை மட்டும் இந்த ஆப்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணா போதும். அதுக்கப்புறம் அந்த ஆப்ல வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர், கடவு சொல்லா பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துட்டோம்னா போதும். இதை வச்சு பதிவு பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு பயிரை வந்து ஆஹ் ஒரு பயிரை வந்து நம்ம இந்த இனிமேதான் விதைக்க போறோம்ன்றோம்னா அந்த விதைப்பு தேதியை மட்டும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அந்த விதைப்பு நாள்ல இருந்து கடைசியா அறுவடை வரைக்கும் வானிலை சார்ந்து என்னென்ன அறிவுரைகள் வந்து அவங்களுக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப நமக்கு வந்து மழை எதிர்பார்க்கிறோம்னா அந்த வாரத்துக்கு அந்த பயிருக்கு வந்து நம்ம நீர் பாசனத்தை வந்து தள்ளி வைக்கலாம். அல்லது இப்ப உரம் போடணும் அப்படின்ற தேவை இருக்கும்போது மழை இருக்குதுன்னா நம்ம வந்து அந்த உர உரமிடுதலை வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கலாம். இந்த மாதிரியான அறிவுரைகள் வந்து விவசாயிகளுக்கு அவங்களுடைய பயிருக்கு ஏத்த மாதிரியே கிடைச்சிடும். ஸோ இதை வந்து பார்த்தோம்னா நம்மளோட தமிழ் இந்தியாவிலேயே வந்து முதல் தரமா நம்மளுடைய மாநிலத்துல மட்டும்தான் இயங்கிட்டு வருது. இப்ப இது வரைக்கும் சுமார் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து இதுல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்த செயலி பார்த்தோம்னா நாம கிராம அளவிலான வானிலை முன்னறிவிப்பு. இப்ப இந்திய வானிலைத்துறையை காட்டிலும் நாம வந்து டிஎன்ஏவை பொறுத்த வரைக்கும் த்ரீ பை த்ரீ டொமைன், அதாவது நம்ம வந்து ரொம்ப சின்ன வட்டாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிராம அளவிலான வானிலை முன்னறிவிப்பும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்த ஆறு நாளைக்கான maximum temperature, minimum temperature, rainfall, cloud cover, relative humidity, இது மாதிரியான கூடிய வெதர் பேராமீட்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய வானிலை சார்ந்த முன்னறிவிப்பும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு இந்த ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஏஎஸ் ஆப் வந்து விவசாயிகள் மத்தியில மிக அவங்க மிகவும் ஆர்வமா வந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை வந்து பயன்படுத்தி மேலும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க வந்து அவங்க செய்யக்கூடிய இரு இடுபொருட்களுக்கான சேவைகள் மற்றும் அவங்களுடைய பயிருடைய மகசூல் அதிகரிப்பு இது எல்லாமே வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றி.